பாண்டிச்சேரி முல்லா ஸ்ட்ரீட், யானை வெங்கடாச்சலப்பிள்ளை ஸ்ட்ரீட்டு, மீரா பள்ளி வாசல் இது பேர். இந்த பள்ளிக்கு பார்த்தீங்கன்னா அதை சுற்றி நிறையா சொத்து இருக்குதுன்னு வச்சிங்களா. இதில் வந்து இது வரைக்கும் இமாம் பிலாலுக்குன்னு வீடு கட்டி கொடுத்ததே கிடையாது இவங்க. இப்போ முதல் முறையாக இப்போ வீடு கட்டி கொடுக்க போகிறாங்க. இங்கே ஒரு மதர்ஸாவும் கீழே ஆஃபீஸும் இருக்கும். இப்போ இந்த இமாமுக்கு வீடு கட்டுற பணி நடைபெறதுனால நிறையா நிதி உதவி தேவைப்படுது. உங்களால் ஆன நிதி உதவி செய்யுங்க. ஏண்டா அவங்க நிர்வாகியோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேன் இன்ஷால்லா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 6 நாளில் அந்த உலகத்தை படைச்சி வானத்துக்கு மேலே 7 வானத்துக்கு மேலே தன்னுடைய அரிசி அமைச்சு அங்கே இருக்கிறான். என்ன சொல்கிறான்னா, பூமியில் இருக்கிறவங்க மேலே நீங்கள் இறக்கம் காட்டுங்க, வானத்தில் இருக்கிற நான் உங்கள் மீது இறக்கம் காட்டுறேன்னு. அது முதல் முறையாக இமாம், அதாவது இப்போ இந்து சமுதாயப்படி சொன்னோன்னா கோயில் பூசாரி சொல்லுவாங்களே அந்த மாதிரி அவருக்காக இங்கே வந்து வீடு கட்டுறாங்க. இந்த லைன் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த மீராப்பள்ளி வாசலுடைய சொத்து தான். இதில் இது வரைக்கும் அந்த வாடகை விட்டு வாடகை தான் வாங்கிட்டு இருக்காங்க. முதல் முறையாக அந்த இமாம் தொழுகை நடத்துவார்ல, அவருக்காக ஒரு வீடு கட்ட போகிறாங்க. அதுக்கான கட்டுமணி வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு கொஞ்சம் பணம் பற்றாக்குறையாக இருக்குது. அந்த பணம் பற்றாக்குறையை நம்மளாம் சரி பண்ணி கொடுத்தோன்னா ஆண்டவன் நமக்காக சொர்க்கத்தில் வீடு கட்டி தருவான் இன்ஷா அல்லாஹ். அதான் சொல்கிறான், பூமியில் இருக்கிறவங்க மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்க, உங்கள் மீது நான் இரக்கம் காட்டுறேன்றான் இறைவன். இப்போது இந்த வீடு தான் இந்த வெளியில் இப்படி இருக்குதுல்ல, உள்ளே கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான கட்டுமான பணிக்கு பணம் தேவை பற்றாக்குறையாக இருக்குது. இப்போ உள்ளே கட்டி முடிச்சுட்டு வெளியிலையும் கட்டுவாங்க. இப்போது உள்ளே வேலை நடந்துகிட்ருக்குது. ஒரு அளவாக வேலை முடிஞ்சிருக்குது, பேலன்ஸ் வேலை இருக்குது. அதுக்கு தேவையான தேவைகள் நிறையா இருக்குது, பண தேவைகள் நிறையா இருக்குது. அது உங்களால் முடிஞ்ச உதவியை மீராப்பள்ளி நிர்வாகியை அணுகி அவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா இதனுடைய வேலை சீக்கிரமாக முடியும். அந்த இமாம் சீக்கிரமாக இந்த வீட்டுக்கு வந்து குடியேறுவார் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா உலகத்தில் ரொம்ப நாள் நம்ம வாழ போகிறது கிடையாது. வாழ்கிறதுக்கு ஒரு மனிதனுக்கு ஒரு வீடு தேவை. அவங்களுக்கு கொடுக்குற சம்பளம் வந்து கட்டுப்படி ஆகாது. ஒரு 15,000 சம்பளம் கொடுக்குறாங்கன்னா அவங்க ஒரு 6,000 7,000 வீட்டு வாடகை கொடுத்துட்டாங்கன்னா மீதி 8,000 வச்சு குடும்பத்தை ஸ்கூல் ஃபீஸு அது இதெல்லாம் கட்ட முடியாது அவங்களால. இப்போ இந்தமாரி ஒரு வீடு கட்டி கொடுத்துட்டாங்கனாக்கா அவங்களுக்கு அந்த வாடகை மிச்சமாகும். அந்த காசை வச்சு அவங்க நிம்மதியாக வாழ்வாங்க. இந்த வாழ்வாதாரத்துக்கு தான் இந்த வீடு கட்டுமான பணி வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களால் முடிஞ்ச ஹதியாவை இன்ஷா அல்லாஹ் கொடுங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அவங்கள அணுகி அந்த உதவியை நீங்கள் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் உண்டாகட்டுமாக. பாண்டிச்சேரி முல்லா ஸ்ட்ரீட், யானம் வெங்கடா பிள்ளைச்சிலி, யானம் வெங்கடாச்சல பிள்ளை வீதி. வாயிலே நுழையில அந்த பேர். இன்ஷா அல்லாஹ்.
மதரசா, பெண்கள் மதரசா. கீழே வந்து பெண்கள் மதரசா ஆஃபீஸ் லெஃப்ட் சைடில் இருக்கும். ரைட் சைடில் மீராப்பள்ளி ஆஃபீஸ் இருக்கும். அங்கே வந்து நீங்கள் அணுகி அவங்களுக்கு கொடுக்கலாம். தகவல் வந்தால் கீழே 2 கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நிஜாம் நானா, ஹாஜாபாய் 2 பேர் இருப்பாங்க. அவங்க தான் ரொம்ப நாளாக, நிஜாம் நானா தான் ரொம்ப நாளாக நிர்வாகியாக இருக்கிறாரு. ஹாஜாபாய் ஒரு 8 வருஷமாக 9 வருஷமாக இருக்கிறாரு. இன்ஷா அல்லாஹ் அவங்க 2 பேர் கான்டாக்ட் நம்பரும் தரேன். உங்களால் முடிஞ்ச அதிகாக அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு கொடுத்து உதவுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் குறையின்றி நிறைவாக உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன்.